ஹாய் நண்பா, உங்களில் நான் உங்களை எம் எஸ் தமிழ். அண்ணன் நிகழ சினிமா சினிமா இந்த விஷயத்தில் ஏற்று முதல் இறக்கம் வரை எல்லாத்தையும் அலசி அரைகிற அதே நேரத்தில் இன்னைக்கு இதை பற்றி பார்க்க போகிறோம். டேவிட் ஃபின்ச்சர், கிரைம் உலகின் நாயகன், ஆகச்சிறந்த director for U S A, United State of Kingdom. அமெரிக்காவில் கிரைம் த்ரில்லருக்குன்னு ஒரு ஆளை சொல்லணும்னா இவரை மட்டும் சொல்லலாங்க. டேவிட் ஃபின்ச்சர் அப்படின்னு ஒரு டைரக்டர் கிரைம் த்ரில்லர்லேயே ஊறி கடந்தவங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நம்ம ஏற்கனவே டிராகன் டாட்டூ அப்படின்னு ஒரு மூவியை பார்த்தோம். ஒரு சைக்கோ நம்ம ஹீரோவை ஒரு சைக்கோட்ட இருந்து காப்பாற்றுறா. இது உங்களுக்கு புரியுதா? அந்த இது எனக்கே புரியல. அது மாதிரி ஒரு வித்தியாசமான ஜானரை நம்ம யோசிக்க பார்க்க முடியாத விஷயத்த நம்ம சி இதெல்லாம் என்னடா விஷயமா அப்படின்னு நம்ம நினைக்கிற போது இதுக்குள்ளேயும் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நம்மளை ஒரு வித்தியாசமான கண்ணோட்டம் சொல்ல முடியாது, இருக்கிறத இன்னும் டீப்பாக காட்டுற ஒரு கண்ணோட்டம் நம்ம டேவிட் ஃபின்ச்சரோட கண்ணோட்டம். அந்த வரிசையில் நம்ம டேவிட் ஃபின்ச்சர் சீரீஸ் பண்ணுறோம். அதில் இது நாலாவதாக இருக்கலாம், இல்லை நான் இது ஒரு நாலாவது சீரீஸாக இருக்கும். வாங்க வளர்னு பேசாமல் நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஏழு பாவங்கள் இருக்கு. இந்த ஒரு ஒரு பாவமும் ஒரு ஒரு மதத்துக்கு ஏற்றபடி வேறுபடும். நம்ம அந்நியன் அந்த படத்தில் பார்த்தா சு குண்டாலு குண்டலினி பாவம், மிருக சீரிசம் அப்படின்னு நிறைய பேர் தப்பு பண்ணுறவங்களுக்கு இந்த கருட புராணத்தில் இருக்கிற தண்டனைகள் கொடுக்கப்படும். எண்ணெய் சட்டியில் போட்டு வறுக்கிறது, எருமை மாடை விட்டு மோத விடுறது, அந்த அட்டையை வச்சு ரத்தம் குடிக்க விடுறது, அப்படி நிறைய பாவங்கள் இருக்கு. அந்த வரிசையில் கிறிஸ்டியனுக்கும் இந்த சாத்தான் மூலமாக தண்டிக்கப்படுறது சில பாவங்கள் இருக்கு. கடவுள் சாத்தான் லீடர்ஸுக்கும் ஒரு அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க. இது இந்த கதைக்கு எவ்வளோ கனெக்ட் ஆகும்னு தெரியல, நான் சொல்கிறேன். உலகம் உருவான பொழுதுல கடவுளுக்கும் சாத்தானுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. அந்த ஒப்பந்தத்தின்படி நீ உலகில் நானும் வரமாட்டேன், நீனும் வரக்கூடாது. உன்னோட என்னோட சாயல்களை இந்த உலகத்தை காக்கா காப்பாற்ற அப்ரசன்டிஸ் மாதிரி தான் என்னோட ஜூனியர்ஸ் எப்போதுமே இந்த உலகத்தில் இருப்பாங்க. உன்னால் முடிஞ்சால் இங்கே உள்ளவங்களை ஏதாச்சும் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிற அதே நேரத்தில் சாத்தான்களுக்கு ரிலேட்டடாக நடக்கிறவங்களுக்கு நடத்தக்கூடிய பாவங்கள், அவங்க செய்கிற பாவங்களுக்கு ஏற்றமான தண்டனைகள் கொடுக்கப்படும். அந்த ஒரு சில இதில் ஏழு பாவங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த ஏழு வரிசையில் ஜோன் டோ அப்படின்னு ஒருத்தவன் இதை ஒரு இன்ஸ்பைரிங்காக எடுத்துக்கிட்டு வரிசையாக கொலை பண்ணிகிட்டு இருக்கான். இதில் உண்மையிலேயே பேய் பிசாசு எதுவும் வருதா அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. ஒரு இந்த சைக்கோ கில்லர் கில்லர்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் வேணும். இஷ்டத்துக்கு சாக்கு சொல்லி பண்ணுவாங்க தெரியுமா, அது மாதிரி இவன் இவனுக்கு ஒரு சாக்கு, இதில் பா இந்த பாவத்தின்படி நான் கொல் எல்லாரையும் கொலை எல்லாரையும் கொல்றேன் அப்படிங்கிறான். அந்த வரிசையில் இந்த கதையோட தொடக்கத்தில் நம்ம ஃப்ரீமேன், இவர் வந்து ஃப்ரீமேன் சொல்லலாம். இவரை வந்து இந்த டார்க் நைட்டில் அந்த வண்டி செஞ்சு கொடுப்பார்ல அவர் தான். இவளை இவரை வந்து டிடெக்டிவ்னு சொல்லலாம். டிடெக்டிவ் கால் வருது. ம் அப்படியா, அட கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் ஒரு இடத்துக்கு, சான் பிரான்சிஸ்கோவா எந்த இடம்னு தெரியல, நியூயார்க்கு போகிறாங்க. இது அமெரிக்காவில் நடக்கல, நியூயார்க் சிட்டிக்கு நியூயார்க்குக்கு போகிறாங்க. நியூயார்க்கில் ஒரு இடத்துல ஒரு சின்னோண்டு ஒரு வீடு மாதிரி இருக்குது. அந்த வீட்டை திறந்து போனால் சுத்த எலிவாடையாக நடக்குது. இவருக்கு முன்னாடி இன்னொரு பையனும் இருக்கான், டேவிட் மில்ஸ். இவர் ஒரு ஜூனியர் டிடெக்டிவ் மாதிரி நியூயார்க்குக்கு புதுசாக இவங்க குடி வந்திருக்காங்க. இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இதை தாண்டி ஒருத்தன் இருக்கான். சாப்பிட்டு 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 வயிறத்தை தாண்டி வீங்கி வயிறே வெடிச்சு போகிற அளவுக்கு இருக்கான். இது காரணம் என்ன அப்படின்னு அங்கே ஒரு நோட்ஸ் மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ இது மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு கிறிஸ்டினில் இருக்க அதிகாரத்தை குறிப்பிட்டிருக்கான். இது ஒரு பக்கம் இருக்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அண்டர்ஸ்டாண்டிங் பெருசாக இல்லை. நம்ம பெரிய டிடெக்டிவ் பார்த்துட்டு இது ஆரம்பம் கிடையாது, இது முடிவு கிடையாது, இது பெரிய ஆரம்பம், நான் இந்த கேஸில் வந்து விலகிக்கிறேன் அப்படின்னு நம்ம டிடி சின்ன டிடெக்டிவ் பார்த்துட்டு டேவிட் மில்ஸ் பார்த்துட்டு, சார் அவர் தான் விலகுறேன்னு சொல்கிறாருல, கேஸை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு. மில்ஸ் மைல்ஸ் வெளியே போங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆஃபீஸர் ஒருத்தர் விலகிட்டு வருவார். டிடெக்டிவை பார்த்துட்டு, நீ இன்னும் கொஞ்சம் நாளாக ரிட்டையர் ஆக போகிற, நம்ம சிட்டிக்கு வந்த நிலைமை இது, நீ சொல்கிற இது இன்னும் தொடரும்னா எனக்கு நம்பிக்கையில் இருந்தாலும் இந்த கேஸை எப்படியாச்சும் நீ தான் முடிக்கணும் அப்படின்னு. ஓகே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆள் போயிடுவார். அன்னிலேருந்து ஒரு லைப்ரரியில் போய் இதெல்லாம் பற்றி நோட் பண்ண ஆரம்பிச்சுட்ருப்பார். இன்னொரு பக்கம் நியூயார்க் சிட்டிக்கு இவங்க புதுசாக வந்திருப்பாங்க. நம்ம மில்க்ஸ் அவரோட ஒய்ஃப் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை. இதை நினச்சி அவங்க பேசிகிட்டு இருக்காங்கல்ல, நார்மலான லைஃப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்து இன்னொரு இடத்துல ஒரு பையன், எப்படி உங்களுக்கு சொல்ல பண்ணுறது, இது பாவம் ஒருத்தன் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு சோம்பேறித்தனமாக இருக்கிறது, தனக்கு அளவு மீறி உடல் பருமனோட இருக்கிறது, அது சாப்பாட்டில் ஒரு பாவம். இரண்டாவது சோம்பேறித்தனமாக வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது.
ஒருத்தன் உயிரோடு இருக்கும்போதே அவனோட சதைகளை, இது முதலே நடந்திருக்கும், அந்த குண்டா இருந்தவனைய அவன் உயிரோடு இருக்கும்போதே ஒரு கத்தியை எடுத்து ஒரு ஃப்ளெஷ்ஷை அப்படியே இந்த வெட்டி போடு அப்படின்னு அந்த சைக்கோ சொல்லியிருப்பான். அது மாதிரி இவனை வெட்டி போட சொல்ல கட்டி போட்டு அணு அணுவா சித்திரவதை பண்ணி ஒரு ஒரு தோலா ஒரு ஒரு தோலா இங்கே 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 அப்படியே பீஸ் பீஸாக வெட்டி வெட்டி அவன் உயிரோட வச்சு அவனை கொன்னுட்டா பரவாயில்ல, என்னை கொன்று கொன்றுமா அதெல்லாம் செய்யாமல் அணு அணுவாக பண்ணியிருப்பான். இன்னொரு சைடு ரைடுக்கு இவங்க போயிருப்பாங்க. போய் பார்த்தா அவங்க செத்துட்டான்னு மூஞ்சி விட்டா இருக்கும்போது கொஞ்சம் உயிர் இருக்கும். அந்த டா இங்கே அட்மிட் பண்ண ஒரு டாக்டர் சொல்லுவாங்க, இவன் பொழைக்கிறது கஷ்டம், இவனை நிம்மதியாக சாக வச்சு விடுங்க, இவன்ட்டு எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்காது அப்படின்னு அந்த பையனை செத்து போவான். இது ஒரு பக்கம் இருக்க, மூணாவது இன்னொரு கொலையும் நடக்க நடக்கிறதா இருக்கும். ஒரு ப்ராஸ்டிடியூட் ஒருத்தவங்க இருப்பாங்க. ப்ராஸ்டிடியூட் கிடையாது, ஒரு பான் ஆக்டர் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு கொலை மிரட்டல் வந்திருக்கு அப்படின்னு நம்ம ரெண்டு டிடெக்டிவும் விசாரிக்க போவாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம பெரிய டிடெக்டிவ் நம்ம சின்ன டிடெக்டிவ் நம்ம நம்ம டேவிட் மில்க்ஸ் வீட்டுக்கு அன்றைக்கி சாப்பிட போவாங்க. நல்ல ஒரு நல்ல கான்வர்சேஷன் நல்லா போயிட்டுருக்கும். அவங்களோட ஒய்ஃபு ஒரு நாள் கால் பண்ணுவாங்க, நீங்கள் ஃப்ரீயாக உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு. நம்ம டேவிட் மைல்ஸோட நம்ம சின்ன டிடெக்டிவோட ஒய்ஃபு ப்ரெக்னென்ட் ஆகியிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ தான் புது சிட்டி வந்திருக்காங்க, இந்த சிட்டியை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியல, பேசாமல் நான் அபார்ட் பண்ணிட்டா அப்படின்னு கேட்டதுக்கு, அது நல்ல முடிவு தான், ஆனால் நான் யோசிக்க, நான் என் குழந்தைய ஒரு நாள் அபார்ட் பண்ண இதுக்கு இன்ன வரைக்கும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னோடய லைஃபே போயிடுச்சு அப்படின்னு நல்ல ஒரு அட்வைஸை நம்ம ஃப்ரீமேன் டிடெக்டிவ் சொல்லுவார். இதெல்லாம் ஓகே, எல்லாமே சரியாக வந்துருச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருக்க அதே நேரத்தில் இந்த சீன் நான் கண்டிப்பாக கெஸ் பண்ணிட்டேன், அடுத்தடுத்த கொலை நடக்க போகுது அப்படின்னு. இதே நேரத்தில் விசாரிச்சுக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் ஒரு சீன் வரும். ஒரு வழியாக நம்ம மைல்ஸ் கண்டுபிடிச்ச அதே நேரத்தில் கண்டுபிடி கண்டுபிடிச்சிருவார். துப்பாக்கியை அந்த சைக்கோ வச்சுட்டு விட்டுட்டு போயிருப்பான். கால் பண்ணுவான், நீங்கள் என்னை இவ்வளோ தூரம் கண்டுபிடிப்பீங்கன்னு நான் நினச்சி பார்க்கல, உன்னை அடித்ததுக்கு சாரி, எனக்கு உன்னை சுடுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு, சுடலை, ஏன்னா உன்னை எனக்கு பிடிக்கும், ஏன்னா நீ இவ்வளோ தூரம் என்னை கண்டுபிடிச்சிருக்க, உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுவான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எல்லாமே முடிஞ்சிட்டு அன்றைக்கி தேடுதல் வேட்டையில் திரும்பி ஆஃபீஸ்க்கு ரிட்டன் ஆவாங்க. அவங்களோட போலீஸ் ஆஃபீஸ் ரிட்டன் ஆகாத நேரத்தில் அங்கே ரிசர்வன்ஸ் ரிசர்வேஷன் அங்கே இருந்த ஒருத்தவங்க, மில்க் சார் உங்களுக்கு உங்கள் ஒய்ஃப் பத்து வாட்டி கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஓகே அதை எனக்கு கனெக்ட் பண்ணி விடுங்க அப்படின்னே எனக்கு இதுலேயே ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. ஜோனுங்கிற ஒரு சைக்கோ வருவான். டேவிட் மில்க்ஸ், நான் தான் அந்த ஜோன் டோய், அப்படின்னு உடம்பெல்லாம் அந்த ரத்த கரையோட வந்து நிற்பான். இப்போ இதுலேயே எனக்கு நான் ஒரு விஷயம் கெஸ் பண்ணேன். இந்த படம் பார்த்தா நீங்களும் கெஸ் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். இல்லை அந்த விஷயம் எந்த விஷயமா இருக்குது. அவன் ஒய் இதை உங்களுக்கு க்ளூ கொடுக்குறேன். அவங்க ஒய்ஃப் பத்து வாட்டி கால் பண்ணிட்டாங்க. இவன் அடுத்த நம்ம வில்லன் ரத்த கரையோட ரத்த சட்டையோட வரான். உங்கள் ஒய்ஃபு ரொம்ப நேரமாக கால் பண்ணியிருக்காங்க, ரத்த சட்டையோட வரான். நம்ம வீட்டுக்கே நம்ம ஹீரோ சின்ன ஹீரோ போகவே இல்லை. என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது உங்களோட கற்பனை ஏதாச்சும் தோணுச்சுன்னா கரெக்டாக சொல்கிறீங்களான்னு பார்க்குறேன். ஃபைனல் டேயில் ஒரு பாக்ஸ் மட்டும் வருது, ஒரு இந்த அளவுக்கு பாக்ஸ். இதுக்கு மேலே க்ளூ கொடுக்க முடியாது. உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம அனுப்பிவிடுங்க. அந்த ஜோன் டோசி சொல்கிறான், எதுக்கு இந்த கொலைகள்லாம் பண்ணுற, நீ என்ன சைக்கோ கொலைகாரன் தானடா அப்படின்னு கேட்டால், நான் பண்ணது நல்லது தான், உல இந்த உலகத்துக்கு நல்லது பண்ணியிருக்கேன், இந்த நியூயார்க் சிட்டியை நான் காப்பாற்றிருக்கேன், இங்கே இருக்கேன்னு க்ளீன் பண்ணியிருக்கேன். ஒருத்தன் சோம்பேறி, ஒருத்தன் தான் வெயிட்டே தாங்க முடியாத ஒரு வேண்டாத பிறவி, இன்னொருத்தர் ஒரு சின்ன பசங்களோட மனசை கெடுக்கிற போன் ஆக்டர் அப்படி இப்படின்னு இவன் நல்லது சொல்லிட்டு இருக்க. அதே நேரத்தில் ஒரு இடம் வரும். இப்போ உனக்கு ஒரு பார்சல் வரும். அந்த பார்சலை போய் பாருன்னு நம்ம பெரிய டிடெக்டிவ் போய் பார்ப்பாரு. பார்த்துட்டு my God, அதில் என்ன இருக்குது சார், அதில் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, இட்ஸ் ஒன்றும் இல்லை. ஒன்றா அவனோட ஒய்ஃபோட தலை இருக்கும். மேலே ஹெலிகாப்டர் வந்து பார்ப்பாங்க, சார் அதில் பாம்பு இருக்கு அப்படின்னா அவன் ஒய்ஃபோட தலை அவ்வளோ பெரிய அந்த தலையை வெட்டி வச்சுருப்பான். டோன் ஜான் சொல்லுவான், உனக்கு வேறு வழி இல்லை, நீ உன் ஒய்ஃபோட இருந்த சந்தோஷமாக இருந்த அதே நிமிஷத்தை அதே வாழ்க்கையை நானும் வாழணும்னு ஆசைப்பட்டேன், அவள் ஒத்துழைக்கலை, அதனால தான் கொன்னுட்டேன். ஆனால் கொல்ற நேரத்தில் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு அவள் சொன்னான். விடலன்னு தான் தோணுச்சு, ஆனால் விடலையே, கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லுவான். உனக்கு ஒரு வேறு வழி இல்லை, நான் இதை வச்சு தான் இந்த பாவங்களை ரிலேட்டடாக பண்ணேன், அதே நேரத்தில் நானும் ஆசைப்பட்டேன், என்னை கொன்று அப்படிமா. உனக்கு ஒரு வழி இல்லை, கொல்ல போறியா இல்லை சட்டத்துக்கு முன்னாடி காட்ட போறியா, கொல்ல போறியா இல்லை சட்டத்துக்கு முன்னாடி காட்ட போறியா, கொல்ல போறியா இல்லை சட்டத்துக்கு முன்னாடி காட்ட போறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் நம்ம டேவிட் மின்ஸ் சுட்டுருவான். என்னடா பண்ணுறது அப்படின்னு கடைசியில் அவன் ஜெயிலுக்கு போகிற நிலமை வந்துடும். இடத்துல இந்த நம்ம ஃப்ரீமேன் இந்த சி நியூயார்க் சிட்டி விட்டே போகணும்னு சொல்லிகிட்டு இருக்க அதே நேரத்தில், என்னப்பா நீ போறியா அப்படின்னு கேட்டால், நான் அந்த சிட்டியில் தான் இருப்பேன், இந்த சிட்டி என்ன தான் மோசமாக இருந்தாலும் இந்த சிட்டி எனக்கு பிடிக்கும், என்னை நான் மாற்றுவேன் அப்படின்னு அந்த சிட்டியை விட்டு போகணும்னு நினச்ச ஒரு மனுஷன் அதே சிட்டியில் இருக்கிற மாதிரி இந்த கதை முடிஞ்சிடும். இந்த செவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வந்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வந்த படம். இது ஒரு உண்மையான நிகழ்வை மையமாக வச்சு நடக்கப்பட்டது. டேவிட் ஃபின்ச்சரை பற்றி ஒன்று சொல்லணும்னா, இவர் ஏனோ தானோன்னு கதை எழுதுறது கிடையாது. உண்மையான தாக்கத்தை இவர் உண்மையான கதைகளை இன்ஸ்பைரிங் பண்ணி தான் எடுக்கிறார். இது அமெரிக்காவில் நடக்க நடந்த ஒரு விஷயம். அமெரிக்காவில் நடந்த பல சைக்கோட்டிக் ஜானர் கிரைம் த்ரில்லர் விஷயத்தை இவர் மையமாக எடுத்து பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி பார்த்த ஜோடியாக் அப்படிங்கிறதோ, இந்த கோன் கேர்ள், இந்த டிராகன் டேட்டூ, இது மாதிரி படங்கள் அவர் கிறிஸ்டியன் ரிலேட்டடான பாவங்களை மையமாக காட்டுறாரு. அது என்ன விஷயம்னு தெரியல.
இந்த படத்தை என்ன படம் பக்காவாக இருந்துச்சு. இது ரொம்ப குழம்ப ரொம்ப ரொம்ப குழம்ப வைக்காது, கரெக்டாக புரியும். சில விஷயங்கள் உங்களை குழம்ப வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு க்ரைம் த்ரில்லர் விரும்புவங்களா நீங்கள் இருக்கீங்கன்னா, ரத்தம் தெறிக்க தெறிக்க இருக்கணும், வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் பக்காவாக பார்க்கலாம். இது உண்மையிலே சொன்னால் இது நல்லாவே இருக்குது. இந்த படம் என்னை பொறுத்தவரை சூப்பராக இருக்குது. இந்த படத்துக்கு நான் எத்தனை கொடுப்பேன் அப்படிங்கிறது உங்களுக்கு எத்தனை தோணுது அப்படின்னு சொல்லுங்கள். நான் பத்துக்கு இந்த படத்துக்கு ஒன்பது கொடுப்பேன். சில விஷயங்கள் சில விஷயங்கள் வில்லனை இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம், வில்லனை இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். இந்த படத்துக்கு பத்து கொடுத்துருக்கணும். அண்ட் என்னோடய மைண்ட் செட் பத்துக்கு ஒன்பது கொடுக்கணும் தான் தோணுது. இதெல்லாம் தப்புப்பா, இந்த இதுக்கு நூற்றுக்கு நூறே கொடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் போடுங்க. இதை பற்றி இதோட நிறைகள்னு சொன்னால் இந்த படம் பக்காவாக இருக்குது. க்ரைம் த்ரில்லர் விஷயத்தை சூப்பராக பார்க்கலாம். சில பல குறைகள் மட்டும்தான். அது எந்த படமாக இருந்தாலும் பார்க்குற விதத்தில் எனக்கு தோணுனதை மட்டும்தான் சொன்னேன். அந்த வில்லன், அப்புறம் வேறு என்ன விஷயம்னா அந்த இன்னும் ரெண்டு மூணு கொலைகள் விட்டு போயிருக்கும். ரெண்டு மூணு கொலைகளை காட்டியிருக்கவே மாட்டான். அந்த இது மிச்சம் யாரை கொலை பண்ணான்னு அதில் காட்டியிருக்க மாட்டான். வேறு இதில் பெருசாக இதில் ஃபைட்ஸ் பெருசாக இருக்காது, எல்லாம் பிரெயின் ரிலேட்டடான விளையாட்டாக தான் இருக்கும். வேறு இது மாதிரி குறைகள் இல்லை, கொஞ்சம் குறைகள் தான். இந்த படமே நிறைய தான். மறக்காமல் இந்த படத்தை பாருங்கன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. வேறு எந்த இது மாதிரி படம் பேசலாம் அப்படின்னு கமெண்ட்டில் போடுங்க. எத்தனை வண்டி உளர்னேன், எது மாதிரி உளர்னேன் அப்படிங்கிறது கமெண்ட்டில் போடுங்க. நம்ம கொஞ்சம் பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கப்பா, ஃபேமிலி கொஞ்சம் பெருசாகும். மீண்டும் ஒரு படத்தில் சந்திக்கிறேன். இது உங்கள் நான் உங்களை எம்எஸ் தமிழன்.